ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கண் மருந்து, ஹை மெடிசின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக நம்ம சித்த மருத்துவத்தில் வந்து இளநீர் குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. அந்த மருந்து வந்து ரொம்ப இந்த கண்ணு பிரச்சனை எல்லாத்துக்குமே ரொம்பவும் நல்லா இருக்கும். அதாவது இதில் என்ன நல்லா சேருதுன்னா மஞ்சள், கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், அதிமதுரம், கற்பூரம், இந்துப்பு, பீதரோகிணி, இது எல்லாத்தையும் கஷாயம் மாதிரி பண்ணி அந்த தண்ணியை எடுத்துப்பாங்க. அது கூட இளநீர் தேன் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த இளநீர் குழம்பு. இளநீர் அதிகமாக சேர்க்கறதுனால தான் இது வந்து இளநீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குழம்பு அப்படின்னா என்னன்னா அது வந்து இந்த ரொம்ப லிக்விடாக இருக்காது. இப்போ நம்ம ஐ ட்ராப்ஸ்லாம் வந்து லிக்விடாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்காது. இது இது வந்து குழம்பு பதத்தில் இருக்கும். அதாவது குழம்பு பதம் அதாவது எப்படின்னா கொஞ்சம் கெட்டிமனா, இப்போ வந்து நம்ம மை தொட்டு கொஞ்சம் தண்ணியில் தொட்டு வச்சோம்னா எப்படி இருக்கும், மையை குழைச்சோம்னா அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப லிக்விடு பதத்தில் இருக்காது. இது வந்து எப்படின்னா பிளாக்காக தான் இருக்கும். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா கண்ணில் ஒரு ட்ராப் அப்படியே கீழே அந்த கரு விழியிலலாம் படாமல் கண்ணு இமையை வந்து கீழே இறக்கிட்டு அந்த இதில் வந்து விடணும். அந்த கீழே நம்ம ரெட் கலரில் இருக்கும்ல, அதில் வந்து விடணும். விட்ட உடனே அப்படியே கருப்பாக ஆகும். கொஞ்ச நேரம் வந்து அந்த கருப்பு இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு கண்ணு மறைக்கிற மாதிரி தெரியும். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி விட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அப்படியே கண்ணை மூடிட்டு இருந்தீங்கன்னா உள்ளே இருக்க டஸ்ட் எல்லாமே வந்து வெளியில் வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் வந்து அந்த மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா வந்து இது என்னன்னா ட்ராப்ஸ்னால் உங்களுக்கு வந்து அப்படியே தண்ணி வெளியில் வந்துடும். இது வந்து எப்படின்னா கொஞ்சம் கெட்டிமனாக இருக்கிறதுனால ரொம்ப எரியும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல. எரிஞ்சாலும் பரவாயில்ல, ஏன்னா உள்ளே இருக்க அழுக்கு எல்லாமே வரணும். உங்களுக்கு கண்ணு வந்து ஃப்ரீயாகணும். அந்த பொறை விடுறது அந்த மாதிரியெல்லாம் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் எல்லாம் இருந்துச்சுன்னா இந்த ட்ராப்ஸே வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல எஃபெக்ட் இருக்கும். இதை வந்து மாலை, அதாவது நைட் டைமில் வந்து போடக்கூடாது, ஈவினிங் சிக்ஸுக்குள்ளே போட்டுடணும். மார்னிங் போடுறது வந்து ரொம்ப நல்லது. இது த்ரீ ம த்ரீ இயர்ஸ்க்கு வரைக்கும் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிரி இருக்கும். ஆனால் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒன் மந்த்லேயே இது வந்து நம்ம காலி பண்ணிடணும். ஒன் மந்த்துக்கு அப்புறம் யூஸ் பண்ணக்கூடாது.
ஒன் ஆர் டூ மந்த்து தான் மெயினாக வந்து யூஸ் பண்ணணும். அந்த நாப், அந்த நிப்பிள் அதிலலாம் வந்து கையை வைக்கக்கூடாது. கையை வைக்காமல் அழகாக வந்து ஷேக் பண்ணிவிட்டு, ஃபஸ்ட்டு வந்து ஷேக் தான் பண்ணணும். ஷேக் பண்ணிட்டு அந்த மாதிரி போட்டிங்கன்னா கொஞ்சம் பிளாக்காக தான் இருக்கும். கண் செம்மையாக எரியும். ஆனால் எதுக்கும் பயப்பட தேவையில்ல. அந்த கண் இமையில் மட்டும் போடுற மாதிரி போடணும். கீழ்ப்புறம் மட்டும் படுற மாதிரி போடணும். அந்த கருவிழியில் படக்கூடாது. அந்த மாதிரி ஜாக்கிரதையாக போடணும். போட்டுட்டு கொஞ்சம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கண்ணை மூடிட்டு இருந்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே பிளாக்கிஷாக வந்து உங்களுக்கு அந்த டஸ்ட் பார்ட்டிகிள்ஸ் எல்லாமே வந்துடும். அதை எடுத்து நீங்கள் அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு கண்ணை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.